Welcome to my channel Rithi motivational speech.
Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆண் மற்றும் பெண்ணின் அதிகபட்ச போதை எது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்றீங்களா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறது என்னன்னு புரியும், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஆண் ஆணின் அதிகபட்ச போதை என்ன அப்படிங்கிறத நம்ம அந்த வீடியோ ஃபஸ்ட்டாக பார்க்கலாம், ஓகேங்களா? ஒரு ஆண் வந்து ஒரு பெண் மேலே அதிகமாக அன்பு வச்சுருக்காங்க, பாசம் வச்சுருக்காங்க, உயிராக நினைக்கிறாங்க அப்படின்னா அவளோட சிரிப்பு, இப்போ அந்த பெண்ணோட சிரிப்பில் தான் அவங்களோட போதை இருக்குது, சரிங்களா? அவங்க எந்த அளவுக்கு பாசமாகவோ பாசமாகவோ உண்மையாகவோ இருக்காங்க, அதே அளவு அவங்க பாசமாக உண்மையாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து சிரிப்பு வந்து ஒரு போதை தரக்கூடியதாக இருக்கும். அதாவது பாசத்தோடு சிரித்தா ஒரு என்ன சொன்னால் ஒரு ஆசை வரும், சரிங்களா? ஒரு சந்தோஷம் இருக்கும். அதுதான் இப்போ நம்ம ஆசைப்பட்டவங்க சிரிக்கும்போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் வரும்ல, அதை தான் போதைன்னு சொல்கிறோம், சரிங்களா? பிடிச்சவங்க வந்து ஆசையாக அன்பாக சிரிக்கும்போது அதில் ஒரு போதை தரும், சரிங்களா? ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இப்போ வந்து நம்ம விரும்புகிறவங்க வந்து பார்க்குற பார்வையில் வந்து ஒரு போதை வரும். அதாவது எப்படி அப்படின்னா, இப்போ கோபமாக இருக்கும்போது அவங்க பார்க்குறாங்க அப்படின்னா நம்மளுக்கு கடுப்பாயிரும், டென்ஷன் ஆகும். கோவத்தில் இருக்காங்க, அவங்க கண் பெருசாகி நம்ம பார்க்கவே பயமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்கக்கிட்ட பேசுகிறது தப்பாக போயிடும், பேசாமல் விலகி போகிறதே நல்லது அப்படின்னு தோணும். இதுவே அவங்க வந்து நம்ம மேலே அன்பாக அக்கறையாக பாசத்தோட ஒரு சிரிப்போடு பார்க்குறாங்க அப்படிங்கும்போது அந்த நேரத்தில் பார்த்தா அவங்களோட பார்வை வந்து ரொம்ப இனிமையாக இருக்கும், பார்க்கவே அழகாக இருக்கும். அவங்க பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு போதை தரக்கூடிய சந்தோஷம்தான் போதை, சரிங்களா? அவங்க பார்க்கும்போது நம்மளுக்குள்ளே ஒரு சந்தோஷம் வரும். அந் அந்த பா பார்க்குற பார்வையில் ஒரு போதை வரும், சரிங்களா? மூணாவது விஷயம் என்னன்னா, இப்போ வந்து அந்த இவங்க வந்து அன்பு வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு பொண் மேலே வந்து ஒரு ஆண் வந்து அன்பாக இருக்காங்கன்னா அந்த பொண்ணு வந்து அந்த ஆண் மேலே அன்பாக இருக்கிறாங்களா, அக்கறையாக இருக்கிறாங்களான்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும், சரிங்களா? அந்த பொண்ணு அந்த ஆண் மேலே வந்து அன்போட அக்கறையோடு அவங்கள நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்னா அப்போது ஒரு விதமான ஒரு விதமான போதை வரும். போதைங்கிறது என்ன அப்படின்னா சந்தோஷம்தான், சரிங்களா? நம்மளை விரும்புகிறவங்க நம்மளை அக்கறையாக அன்பாக பார்த்துக்கிறாங்க அப்படின்னா அந்த சந்தோஷத்தை தான் போதைன்னு சொல்கிறேன், சரிங்களா? அவன்தான் உலகம்னு அவனையே நம்பி இருப்பது கூட ஒரு விதமான போதை தான், சரிங்களா? இப்போ வந்து ஆசைப்பட்றாங்க, இவங்களும் நான் ஆசைப்பட்றாங்க, ரெண்டு பேரும் நீ இல்லைன்னா நான் இல்லை அப்படின்னு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது உண்மையான அன்பும் பாசமும் இருக்குது பார்த்தீங்களா? அப்போ அவங்களோட பேச்சு, பார்க்குற பார்வை, இது எல்லாத்துலேயுமே ஒரு சிரிப்பு, இது எல்லாத்துலேயுமே ஒரு போதை, சரிங்களா?
ஒரு சந்தோஷம், அதைத்தான் நம்ம போதைன்னு சொல்கிறோம். இது எல்லாத்துலேயுமே போதை வரக்கூடிய விஷயம்தான், சரிங்களா? ஒரு ஆணுக்கு வந்து ஒரு பெண்ணுக்கிட்ட இருந்து போதை வருதுன்னா அது இது இந்த இந்த விஷயங்கள்னால தான் அப்படிங்கிறதா உண்மை, சரிங்களா? இதுதான் எந்த ஒரு மதுலையும், அதாவது எந்த ஒரு மதுவையும் போதையையும் விட அதிகமான ஆழமான போதையாகும், சரிங்களா? அவங்களோட சிரிப்பு, பார்க்குற பார்வை, அவங்க அன்பாக அக்கறையாக நடந்துக்கிற விதம், இதுதான் வந்து எவ்வளோ எந்த ஒரு மதுவாக இருந்தாலும் போதையாக இருந்தாலும் அது ஆழமான போதை தரக்கூடியது இந்த விஷயங்கள் தான் அப்படிங்கிறது தான் உண்மை, சரிங்களா? அதை தான் புரிஞ்சுக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து ஆண் ஆணுக்கு வந்து அதிகபட்சமாக போதை தரக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து அதிகபட்சமாக போதை தரக்கூடிய தரக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம், ஓகேங்களா? ஒரு பெண் அவள் விரும்பும் ஆண் வந்து அவளுக்கு கொடுக்குற மதிப்பும் மரியாதையும் தான் அவளுக்கு போதை தரக்கூடியது, சரிங்களா? இப்போ வந்து அவள் இப்போ விரும்புகிறா அப்படின்னா அவங்க வந்து அந்த பொண்ணு அந்த பொண்ணுக்கு தகுந்த மரியாதை கொடுக்கணும், மதிப்பு கொடுக்கணும், அவங்கள ஃபஸ்ட்டு புரிஞ்சு நடந்துக்கணும், சரிங்களா? எதையுமே கேட்காம அவங்களா புரிஞ்சுக்கணும். அவங்க மனசில் என்ன இருக்குது, கோபத்தில் இருக்காங்களா, கஷ்டத்தில் இருக்காங்களா, கவலையில் இருக்காங்களா, இல்லை சந்தோஷத்தில் இருக்காங்களா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் அவளுக்கு போதை தரக்கூடிய விஷயம். அதை புரிஞ்சுக்கிட்டாவே போதுங்க, அவங்க வாழ்க்கையில் எதையுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. அவளோட மனசில் என்ன இருக்குங்கிறத புரிஞ்சு நடந்துக்கிறது தான் அவளுக்கு போதை தரக்கூடிய விஷயம், சரிங்களா? அடுத்து வந்து அவ சொல்கிற விஷயங்களை மனசார கேட்டு பொறுமையாக கேட்டு அதுக்கு மதிப்பு கொடுக்கணும், சரிங்களா? இப்போ அவள் என்ன சொல்கிறா அப்படின்னு கேட்காம அதுக்கு முன்னாடியே நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணக்கூடாது. அவள் என்ன சொல்கிறா, எதுக்காக சொல்கிறா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சு நடந்துக்கணும். அவளோட பேச்சுக்கு மதிப்பு கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும். இது வந்து ஒரு விதமான போதை தரக்கூடிய விஷயம், ஓகேங்களா? அவளின் மனசை புரிஞ்சு நடந்துக்கணும், சரிங்களா? இப்போ வந்து என்னன்னா, அவள் வந்து நான் உங்கள் மேலே வந்து அன்பாக இருக்கா, பாசமாக இருக்கா இல்லை அப்படின்னா அதே மாதிரி நீங்களும் அவளு அவள் மேலே அன்பாக இருக்கணும், பாசமாக இருக்கணும். அவள் மனசை புரிஞ்சு நடந்துக்கணும். அவளுக்கு என்ன தேவைங்கிறத அவள் சொல்லாமலேயே நீங்கள் பண்ணணும், சரிங்களா? அதை புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கணும். அதுதான் உண்மையான போதை தரக்கூடிய விஷயம், சரிங்களா? தன்னோட நிம்மதியாக வாழ்கிறான் என்ற உணவோடு இருக்கும் வாழ்க்கையை தான் அவள் எதிர்பார்க்குறா. இதை தன்னோட கணவர் வந்து தான் கூட இருக்கும்போது நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் அவளுக்கு உண்மையான போதை தரக்கூடிய விஷயம். இதுதான் பெ ஒரு பெண்ணுக்கு அதிகபட்சமாக போதை தரக்கூடிய விஷயம். அப்படி என்ன அப்படின்னா, ஒரு பொண்ணோட மதிப்பையும் மரியாதையும் புரிஞ்சு நடந்துக்கணும். அவளுக்கு மதிப்பு கொடுக்கணும். அவளோட மனசை புரிஞ்சு நடந்துக்கணும். அவளை அக்கறையாக பார்த்துக்கணும். அவளோட பேச்சுக்கு மதிப்பு கொடுக்கணும்.
க தன்னோட ஒய்ஃபு கூட இருக்கும்போது சந்தோஷத்தோடு இருக்கணும், சரிங்களா? இதுதான் உண்மையான போதை தரக்கூடிய விஷயம். அவன் கூட இருக்கும்போது பாதுகாப்பான உணர்வு ஏற்படணும். இப்போ வந்து தன்னோட ஹஸ்பண்ட் கூட இருக்கும்போது அவளுக்கு வந்து பாதுகாப்பாக தோணணும். அவங்க இருந்து நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பே இல்லைங்கிற எண்ணம் எப்பயுமே வரக்கூடாது, சரிங்களா? அவன் அவன்கிட்ட காட்டுற பரிவு மற்றும் அன்பு தான் அவளுக்கு மிகப்பெரிய போதை, சரிங்களா? பரிவு, பாசம், அதாவது அக்கறை. அவ இப்போ வந்து விரும்புகிறவங்க மேலே அன்பும் அக்கறையும் பரிவு பாசம் இருந்துச்சுன்னா அதுதாங்க அந்த ஒரு பொண்ணுக்கு அதிகபட்சமாக போதை தரக்கூடிய விஷயம், சரிங்களா? அதனால் இது எல்லாமே ஒரு பொண்ணுக்கு வந்து அதிகபட்சமாக போதை தரக்கூடிய விஷயம். இதை நான் வந்து ஒவ்வொரு ஆணும் புரிஞ்சுக்கணும். பொண்ணுக்கு போதை தரக்கூடிய விஷயம் என்ன, ஆணுக்கு போதை தரக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாவே குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கலாம், சரிங்களா? இதை சுருக்கமாக சொல்லணும்னா, ஆண் பெண்ணின் அன்பு நெருக்கம்தான் போதை, சரிங்களா? ஒரு ஆணுக்கு வந்து பெண் ஒரு ஒரு ஆணுக்கு எப்படின்னா பெண்ணின் அன்பு அன்பும் நெருக்கமும் தான் அவனுக்கு போதை தரக்கூடிய விஷயம், சரிங்களா? இதுவே ஒரு பெண்ணுக்கு என்ன அப்படின்னா ஆணின் பரிவும் பாதுகாப்பும் தான் போதை போதை தரக்கூடிய விஷயம். அதுதான் உண்மையும், சரிங்களா? அதனால் இந்த விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டோம்னாமே நம்ம வாழ்க்கையில் எப்பயுமே சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும், சரிங்களா? ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆல் கிளிக் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.